வணக்கம் நேர்களே, அஹ், மீண்டும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் என்னத்தை என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், மீண்டும் வேகமெடுக்கும் கரோனா கரோனா வைரஸை பற்றி, அதன் பரவலை பற்றி இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களுக்கு தரேன். இன்றைக்கு ஐந்து வருடங்களுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று காலப்பகுதியிலே கரோனா வந்து பரம்ப பரவி இந்த உலகத்தையே புரட்டி போட்டிருந்தது. புரட்டி போட்டிருந்தது என்று சொன்னால், அது வந்து கரோனா காரணமாக இறப்புகள் ஏற்பட்டது. அத்தோடு உலகத்தின் பொருளாதாரமே வீழ்ச்சியை சந்தித்தது. எல்லா மக்களும் வீட்டுக்குள்ள முடக்கப்பட்டார்கள். உற்பத்திகள் குறைவடைந்தது. அதே போல நுகர்வுகளும் குறைவடைந்தது. பொருளாதார வளர்ச்சி இது இது வந்து பொருளாதார வளர்ச்சியை பாதித்தது. உலக பொருளாதாரமே சரிவடைந்தது. இதன் காரணமாக வேலை இழப்புக்கள் ஏற்பட்டது என்று பலவிதமான தாக்கங்களுக்கு இந்த உலகம் முகம் கொடுத்தது. இதை யாருமே மறந்திருக்க மாட்டார்கள். இந்த பின்னணியில் இப்போ ஒரு மா ஒரு மாதத்து காலப்பகுதிக்குள்ள கொரோனாண்ட பரம்பல் ஹாங்காங், சிங்கப்பூரில் காணப்பட்டு அது இப்போ சற்றே விரிவடைஞ்சு தாய்லாந்து, சைனா பக்கம் திரும்பி பரவ ஆரம்பித்து இப்பொழுது இந்தியா நோக்கியும் நகர்ந்திருக்கு. இந்தியாலையும் இப்போ இந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். இதில் நேற்று நேற்றைய நேற்றைய பரம்பல் இன்றைக்கு காலையில் எட்டு மணி வரைக்கும் எடுத்த அறிக்கையின்படி இந்தியாவில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் கரோனால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் முதலிடமாக கூடிய பாதிப்பு கேரளா மாநில மாநிலத்தில் இடம்பெற்றிருக்கு. அங்கே இந்த கொரோனால பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள் தொண்ணூற்றைந்து பேராக இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். இதற் அதற்கு கேரளாவுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இனங்காணப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் அறுபத்தாறு பேர் கரோனால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதன் காரணமாக இப்போ நேற்றைக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு கிட்ட கரோனால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் நேற்றைக்கு மாத்திரம். இது கடந்த ரெண்டு ஒரு கிழமையில் ஏற்பட்ட தொகை தான் அறுபத்தாறு. நேற்று சற்றே கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் அந்த எண்ணிக்கைகள், பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கைகள் அதிகரித்திருக்கு. அதே நேரம் ஒரு இறப்பு இந்த நோயால் ஏற்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது வந்து கேரளா மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது இதை அடுத்து இந்திய அரசாங்கம் என்ன செய்தன்னு சொன்னால் முடிவெடுத்திருக்கு, இந்த கொரோனா டெஸ்ட்டை, நம்பர் ஆஃப் டெஸ்ட்டை, பரி கொரோனா பரிசோதனையை அதிகரிக்கிறதுக்கு தீர்மானித்திருக்கு. அப்போது இந்த கொரோனா பரிசோதனையின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அநேகமாக கரோனால பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கரோனா வந்து கொரோனா வைரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சைனால பரவினது. அது ஒரு வேரியண்ட், வேரியண்ட் என்று சொன்னால் திரிபடைந்த ஒன்று. அது வந்து ஜேஎன் டாட் ஒன் என்ற வேரியன்ட் தான் சைனால போன வருடமும் அதுக்கு முதல் வருடமும் பரவி இருந்தது. இந்த வருடம் ஹாங்காங், சிங்கப்பூர், தாய்லாந்து, சைனா இந்த பகுதிகளில் பரவின கொரோனாண்ட வேரியண்ட் ஜேஎன் டாட் ஒன்ல இருந்து அது ரெண்டாக திரிபடைந்திருக்கு, ரெண்டு வைரஸுகளாக திரிபடைந்திருக்கு. அதில் ஒரு வைரஸ் எல்எஃப் டாட் செவன் என்றதும் மற்றைய வரி virus N B dot one dot eight என்ற வைரஸும் என்று இப்பொழுது இனங்காணப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக இந்த கொரோனா வைரஸ் வந்து மழை காலத்தில், அதாவது மாரி காலத்தில் தான், குளிர்கால பகுதியில் தான் அதன் தாக்கம் அதிகமாக காணப்படும். ஆனால் இந்த வேரியண்ட் வந்து கோடை காலத்திலும், அதாவது அதிக வெப்பம் நிலவுகின்ற காலப்பகுதியிலும் இந்த நாடுகளை தாக்கியிருக்கின்றது. இது விஞ்ஞானிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏனென்றால் கோடை காலத்திலேயே தாக்குதுன்னு சொன்னால் இதை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ இது வந் இந்த வேரியன்ட் வந்து யார் யாரை தாக்குது என்று பார்த்தால், இது வந்து சுவாச பிரச்சனைகள் உள்ள மனிதர்களையும் சுவாசம் சம்பந்தமான நோய்களை கொண்டவர்களையும் தான் இலகுவாக தாக்குது. அடுத்ததாக இந்த நோய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களையும் இந்த நோய் தாக்குது. இந்த ரெண்டு வகைப்பட்டவர்களும் தான் இந்த நோயின் தாக்கத்துக்கு உள்ளாகின்றார்கள். எப்படி இந்த நோயிலிருந்து நாங்கள் இந்த வைரஸ் பரம்பலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்கலாம் என்றால், நாங்கள் என்ன இந்த ஐந்து வருடங்களுக்கு முதல் இந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தால் என்னென்ன நடவடிக்கைகளை எங்களை மேற்கொள்ள சொன்னார்களோ அதையே தான் நாங்கள் இங்கேயும் மேற்கொள்ள வேண்டி இருக்கு. அதாவது முகம் கவசம் அணிந்து கொண்டு பயணிக்கிறது. மற்றது அதிக சன பரம்பல் உள்ள இடங்கள், அதாவது கூட்டங்களுக்குள்ள செல்லாமல் அந்த கூட்டங்களை தவிர்க்கிறது. அடுத்தது கைகளை நல்லாக நன்றாக சோப் போட்டு அல்லது அந்த சானிடைசர் போட்டு கழுவுறது. அடுத்தது சுத்தம் செய்கிறது. அடுத்தது அதிக சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளும் அது சம்பந்தமான நோய்களை கொண்டவர்களும் என்ன செய்யலாம்னா பூஸ்டர் டோஸை எடுத்துக்கொள்கிறது. பூஸ்டர் டோஸ் என்ற இன்ஜெக்ஷன் எடுத்துக்கொண்டால் அவர்கள் கொஞ்சம் ஈவன் அவர் மே இந்த சுவாச நோய்களுக்குள்ள உள்ளாகி இருந்தாலும் அவர்களுக்கான தாக்கங்கள் இந்த வைரஸால் குறைவடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுதான் இன்றைய மிக முக்கியமான செய்தி. ஏனென்றால் இலங்கையை சேர்ந்த நாங்கள் இப்போ அநேகமாக தமிழ்நாடு, சிங்கப்பூர் போன்ற நாடுகளோட தொடர்பில் இருக்கிறோம். இந்த கொரோனா ஆசிய நாடுகளில் தான் பரவ ஆரம்பித்திருக்கு. உலகத்திலேயே ஆசிய நாடுகளை தான் குறிவைத்திருக்கு இந்த கொரோனா வைரஸ். அதால் ஆசிய நாடுகள் என்ற வகையில் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல. ஏனென்றால் அண்டை நாடான இந்தியாலேயும் இந்த கொரோனா வைரஸ் பரம்பல் இனங்காணப்பட்டுள்ளதால் நாங்கள் இந்த வைரஸ்லேருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் உரிய சுகாதார நடைமுறைகளை W H O எங்களுக்கு தந்த சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் நாங்கள் இந்த கொரோனா தாக்கத்திலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.